அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ராமநாதபுரம் AFRIN DTHல வந்து புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டு இருப்போம். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமீப காலமாக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். 32 இன்ச்சு டிவி வெறும் 7,500 ரூபாய்க்கு, 10,000 மதிப்புள்ள 32 இன்ச்சு டிவி வந்து 7,500 கொடுத்துருக்கோம். ஸ்டில் ரன்னிங் இப்போ வரையும் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 5,000 ரூபாய்க்கு வந்து நான் ஸ்மார்ட் டிவி 24 இன்ச்சு அதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில நண்பர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, பாய் எனக்கு சின்ன டிவியாக வேணும் பாய், விலையும் கம்மியாக இருக்குன்னு சொன்னோன்னே அவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து 17 இன்ச்சு டிவி வெறும் 3,000 ரூபா, அன்பிலீவபிள் ப்ரைஸ், 3,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அந்த டிவியை. இந்த டிவி எது எதுக்கு யூஸ் ஆகும்னா மினி வேன், அப்புறம் சின்ன ரூமு, அப்புறம் சின்ன சின்ன கடைகள் வச்சுருப்பாங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெயின் பர்பஸ் வந்து சிசிடிவி கேமரா. ஏன்னா சிசிடிவி கேமராக்காக நிறைய பேர் பணம் அதிகமாக செலவு பண்ணுறாங்க. எப்படின்னா வந்து இப்போ சிசிடிவி கேமரா மானிட்டர் எவ்வளோ வாங்கினா மினிமம் 7,000 8,000 தான் வருது. ஆனால் அதில் மைனஸ் பாயிண்ட் என்ன வந்து நீங்கள் சிசிடிவி கேமராக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு டிவி பார்க்க முடியாது, பென்ட்ரைவ் போட்டு படம் பார்க்க முடியாது. ஆனால் இது அப்படி இல்லை, வெறும் 3,000 வாங்கி நீங்கள் வந்து சிசிடிவி கேமரா பார்க்கலாம், பென்ட்ரைவ் போட்டு படம் பார்க்கலாம், டிடிஹெச், கேபிள் டிவி எல்லா வசதியும் இதில் இருக்குது. 4 in 1 அந்த மாதிரி உள்ள ஒரு டிவியை தான் இப்போ நம்ம வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம். தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு கான்டாக்ட் பண்ணிடுங்க. கான்டாக்ட் பண்ணால் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். சூப்பரான டிவி, டிஜிட்டல் கிளாரிட்டியாக இருக்கும். நான் அதை ஓப்பன் பண்ணி டெமோ பண்ணி காட்டிடுறேன் பாருங்கள். சவுண்ட் எஃபெக்ட் பக்காவாக இருக்கும்.
Get that one of one speed from the cover point. Seems like.
சின்ன ரூம்பு, சின்ன மினி வேனு, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டிவி, நல்ல கிளாரிட்டி உள்ள டிவி, சவுண்ட் எஃபெக்ட் பக்காவாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய வெளிநாடு வாழ் நண்பர்கள் உங்கள் வீடுகளில் தேவைப்பட்டாலும் சரி எனக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எந்த ஏரியா வந்து நம்ம அனுப்பி வச்சிருவோம். ஏன்னா இப்படி ஒரு டிவி வந்து ஆஃபரில் கிடைக்காது. ஏன்னா நார்மலாக LED வாங்குறா இருந்தால் குறைஞ்சபட்சம் 5,000 மேலே தான் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ நான் ஆஃபரில் போட்டிருக்கனால வந்து உங்களுக்கு சஸ்தாவாக, அதை விலை ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். அதனால் வந்து தேவையுள்ளவங்க கால் பண்ணி எங்கிட்ட வாங்கிருங்க. இதை வாங்குற நண்பர்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள பர்பஸாக உள்ளது, அதாவது கேபிள் டிவி, டிடிஹெச் இல்லை சிசிடிவி கேமரா எதுக்கு வேணுமாலும் போட்டு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுங்க, எப்படி குவாலிட்டி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பதில் அதிகமாக நோட் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா நாங்கள் இது மாதிரி ஒரு டிவியை வந்து ஃபர்தராக வாங்கி கொடுக்கலாமா இல்லையாங்கிறத பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்து நம்ம பை பண்ண போகிறோம். அதனால் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவுடைய அப்டேட்டும் உடனுக்குடன் உங்க கைக்கு வந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.